வணக்கம் மக்களே. பாருங்க, காலையில் வீட்டு முன்னாடி நேற்று சாயங்காலம் பூத்த அந்தி மந்தாரம் இவ்வளோ அழகாக சூப்பராக கலராக இருக்குதுல. இது வந்து சைனீஸ் வெல்வெட்டு. இதில் வந்து ரெண்டு சைஸு பூ நிற்கும் பாருங்க. செம்பருத்தி இங்கே வந்து மாடியிலேருந்து விதைகள் விழுந்து மெக்சிகோ பூக்கிறது. மல்லிகை, பிச்சி பாருங்க, பட்டர் கப், வாடாமல்லி, அந்தி மந்தாரம். இதெல்லாம் பட்டர் கப்பு அப்படி கும்முன்னு விரிஞ்சு நிற்க பற்றியெல்லாம் இன்னும் நல்லா விரியலை. காலையில் இந்த பூக்களெல்லாம் விரிஞ்சு நிற்கிறத பார்த்தோன்னா வீடியோ எடுக்கும் பார்த்துருங்க. பாருங்க, கொஞ்சம் மழை வரைச்சிருக்கு. இனி மழை வரைக்குமா என்னன்னு தெரியலை. பார்த்தீங்களா, வாடாமல்லியும் பட்டர் கப்பும் அந்தி மந்தாரமும் மெக்சிகோ. இதெல்லாம் மெக்சிகோ ஒரு பூ. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.